ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதத்துல திராவிட மாதமாகவே நாம் கொண்டாடிக்கிட்டு வரோம்.
திராவிட இயக்கங்களின் பல்வேறு வரலாற்று சிறப்புகள் அடங்கிய செப்டம்பர் மாதத்தினை தொடர்ந்து 4வது ஆண்டாக திராவிட மாதமாக கொண்டாடுகிறது திமுக தகவல் தொழில்நுட்ப அணி. 30 நாட்களில் 30 திராவிட தலைவர்களின் வரலாறுகள் AI தொழில்நுட்பத்தின் மூலம் தலைவர்களை கண்முன் காணலாம். மேலும் தினமொரு சிறப்பு விருந்தினரின் சிறப்புரையை DMK IT விங்கின் அனைத்து விதமான சோசியல் மீடியாக்களிலும் நேரடி ஒளிபரப்பாக கேட்கலாம். செப்டம்பர் 1 முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் திமுகவின் தொழில்நுட்ப அணி சார்பாக திராவிட மாதமாக கொண்டாடப்பட்டு 30 நாட்கள் 30 வெவ்வேறு முக்கியமான தலைப்புகளில் தலைமைகளை வைத்து மிக முக்கியமான தலைப்புகளை பற்றி பேச என்னையும் விருந்தினராக அழைத்தமைக்கு DMK IT விங்குக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு எனக்கு கொடுத்திருக்கிற மிக முக்கியமான தலைப்பு மக்களை காக்கும் திராவிடம், திராவிட மாடல் அரசின் முன்னோடி திட்டங்களின் பயன்கள் பற்றி உங்களுடன் பேச இருக்கிறேன். நல்ல நமக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2021 வரை கிட்டத்தட்ட 10 வருடங்களாக Tamilnadu மிகப்பெரிய சொல்லலா துயரத்துக்கு இருந்துச்சு. அது ரொம்ப முக்கியமாக அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு, எடப்பாடி அவர்களுடைய ஆட்சி வந்த பிறகு தமிழ்நாட்டின் அனைத்து விஷயங்களும், அனைத்து நலன்களும், அனைத்து உரிமைகளும் டெல்லிக்கு கொண்டு போய் அடமானம் வைத்து விட்ட ஒரு கொடுமையான விஷயத்தை நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதில் ரொம்ப முக்கியமாக எந்த விதமான மாநில உரிமைக்காகவும் எடப்பாடி அவர்கள் துளியும் அதை பற்றி சிந்திக்காமல் திராவிடம் என்ன செய்தது, திராவிடத்தினால் அவர் வந்திருக்கிறார், திராவிடம் என்ற பெயர் வைத்திருக்கிற கட்சியினால் அண்ணாவின் பெயர் தாங்கிய கட்சியை வைத்துக் கொண்டு அவர் வந்திருக்கிறார் என்ற ஒரு சின்ன ஒரு அந்த சிந்தனையும் இல்லாமல் அவர் 4 வருடமாக எப்படி ஆட்சி செய்தார் என்று நமக்கு தெரியும். அடுத்த முக்கியமான விஷயம் 2021 கோவிட், கொரோனாவின் பெருந்தொற்று, உலகமே ஒரு அச்சுறுத்தலுக்கு உண்டான ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் தேர்தல் வருகிறது. Tamilnadu எனக்கு தெரிந்து இதுவரை சந்திக்காத ஒரு தேர்தல், அது மிக முக்கியமான தேர்தல் 2021. காரணம், பல பல ஆண்டுகளாக திராவிட சிந்தனைகளையும் மாநில விஷயங்களையும் மிக உறுதியாக நின்ற திராவிட கட்சியிலிருந்தே விலகி ஒருவர் ஆட்சியை நடத்தி கொண்டிருந்தார். இரண்டாவதாக உலக பெருந்தொற்று இருந்த சமயத்தில் நமக்கு தேர்தல் வந்தது. அதுல வந்து திருப்பு முனையாக நம்ம திருச்சியில திமுகவுடைய மாநாடு நடந்தது 7 மார்ச் 2021. அதில் மாண்பு முதல்வர் அவர்கள் ஒரு சில அவருடைய உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு அவர் அடுத்த 10 ஆண்டுகளில், முக்கியமான விஷயம், அடுத்த 10 ஆண்டுகளில் Tamilnadu எந்த வகையான மாற்றங்களை அவர் செய்ய விரும்புகிறார் என்பதை சொன்னார். வளரும் வாய்ப்புகள் வளமான Tamilnadu, மகசூல் பெருக்கம் மகிழும் விவசாயி, குடிமக்கள் அனைவருக்கும் குறையாத தண்ணீர், அனைவருக்கும் உயர்தர கல்வி மற்றும் உயர்தர மருத்துவம், எழில்மிகு மாநகரங்களின் மாநிலம், உயர்தர ஊரக கட்டமைப்பு, உயர்ந்த வாழ்க்கை தரம், அனைவருக்கும் அனைத்துமான தமிழகம். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு 7 உறுதிமொழியை அவர் வந்து வெளியிட்டார். அதில் வந்து முக்கியமா ஒரு சில டொமைன்ஸ், இந்த இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நான் தமிழ்நாட்டை முன்னேற்ற போறேன்னு சொல்லிட்டு அவர் உறுதிமொழி அளித்தார். அதுல பொருளாதாரம், வேளாண்மை, நீர்வளம், கல்வி மற்றும் சுகாதாரம், நகர்ப்புற வளர்ச்சி, ஊரக கட்டமைப்பு, சமூக நீதி. இதுல 10 வருஷமா அவர் கொடுத்த ப்ராமிஸ்ல எனக்கு தெரிந்து இந்த 4 வருடத்துக்குள்ள அவர் மிக சிறப்பாக முடித்த விஷயம், 10 வருடத்தில் 4, இன்னும் 6 வருடம் இருக்கும்போது 4 வருடத்துக்குள்ளே அவர் மிக முடித்த சிறப்பான விஷயம் வந்து பொருளாதாரம். நம்ம அனைவருக்குமே தெரியும், இந்தியாவுக்கே தெரியும், ஏன் உலகமே இன்று உற்று நோக்கிறது என்னன்னா, ஒரு நாட்டுல ஒரு ஸ்டேட் 11.3% வந்து பொருளாதாரத்துல உயர்ந்திருக்கு. அதுலயும் கோவிட் டைம்ல வந்து 0.7 கிட்ட இருந்த ஒரு நாட்டினுடைய பொருளாதாரம், கோவிடுக்கு முன்னாடி நல்லபடியா இருந்த தமிழ்நாட்டில் 3.5 கீழே இருந்த ஒரு பொருளாதாரம், ஒரு மாநில முதல்வர் வந்து 4 ஆண்டுகளில் அவரால் எப்படி 11.3, not less than 10% மேல அவரால் உயர்த்த முடியும்னு சொல்லிட்டு உலகமே உற்று நோக்கின விஷயம் தான் இன்னைக்கு நாம பார்த்து கொண்டிருக்கிற வெளிநாட்டு முதலீடுகள், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவோம் இல்லையா, FDI, அதை நாம இப்ப பார்த்து கொண்டிருக்கிறோம். இது எப்படி சாத்தியமானது, என்ன செய்தது திராவிட மாடல் பார்க்கும்போது அப்படியே ஒரு ரிவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, மாண்பு முதல்வர் அவர்கள் பதவி ஏற்கிறார். நான் சொன்ன அந்த திருச்சி மாநாட்டில் அந்த 10 இயர்ஸ் உடைய ப்ரோக்ராம்ல அவர் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து மகளிருக்கான உரிமை தொகை 1000 ரூபாய். இதுல என்ன பெரிய பொருளாதார விஷயம் வந்துட போகுது, என்ன சேஞ்ச் ஆயிட போகுது, என்ன தமிழ்நாட்டு மகளிர்கிட்ட வித்தியாசம் வரப்போகுது? என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே சொல்றேன் இல்லையா, ஏன்னா என்கிட்ட வந்து ஆஸ் அ டாக்டர் நான் பேஷண்ட்ஸை பார்க்கும்போது நிறைய மகளிர் வந்து ஹாஸ்பிட்டல் வரத்துக்கே யோசிப்பாங்க. காரணம், டாக்டர் உங்களை பார்க்கறதுக்கு நான் ஹாஸ்பிட்டலுக்கு பஸ் ஏறி வர வேண்டியிருக்கு, அந்த பஸ் சார்ஜஸ் இருக்குது, திரும்ப போகிறதுக்கு பஸ் சார்ஜ் இருக்குது, இங்கே வந்து உங்களை பார்த்துட்டு போகிற ஃபீஸ் இருக்குது. But all these things became very easily facilitated. இது ரொம்ப ஈஸியாக மகளிருக்கான விஷயம் எல்லாத்துக்குமே ஒரு இதாக ஒரு வடிகாலாக வந்தது. இதில் நான் என்னோட எக்ஸாம்பிள் சொன்னேன். இதில் எவ்வளோ பேர் வந்து அவங்களுடைய அன்றாட அவங்களுடைய வேலைகளுக்கோ, அன்றாட அவங்களுடைய வியாபாரங்களுக்கோ, அவங்களுடைய வணிகம் சார்ந்த விஷயத்துக்கோ, மருத்துவம் சார்ந்த விஷயத்துக்கோ, அவங்களுக்கு குழந்தைகள் பார்க்கறதுக்கோ எவ்வளோ விஷயங்கள் அவங்க வந்து ஒரு சேமிப்பாக இதை வந்து எடுத்துக்கொண்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டேட்டாவே எடுத்தோம். அதில் மாதா மாதம் மகளிர் இலவச பேருந்து, விடியல் பயணம், இதற்காகவே பெண்கள் அவங்களுடைய மாத செலவுல கிட்டத்தட்ட 880 ரூபாய் சேமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா வந்துச்சு. இதை பார்த்து உண்மை சொல்ல போனா நாட்டிலே இதை பார்த்து ஒரு உழுக்கு உழுக்குச்சு இந்த நாடு. எப்படிடா ஒவ்வொரு மனுஷனுடைய சேமிப்புலையும் 880 ரூபா ஒரு பஸ் ஃப்ரீயா கொடுத்தாக்கா வருதான்னு சொல்லிட்டு யோசிச்சாங்க. அதை செய்ததுல மகளிர்கிட்ட கொஞ்சம் காசு மிச்சப்பட ஆரம்பிச்சது. அவங்களுடைய பர்ஸ்ல வந்து எக்ஸ்ட்ரா மணி 880 ரூபா சேமிக்க ஆரம்பிச்சாங்க. மாதந்தோறும் 880 ரூபான்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 9000 ரூபாய்க்கு மேல வந்து மகளிரிடம் சேமிப்பு இருந்தது. அந்த சேமிப்பு நாட்டில் பணமாக புழங்க ஆரம்பித்தது. அடுத்ததாக அவர் செய்த மிகப்பெரிய விஷயம் மகளிருக்கான 1000 ரூபாய் உரிமை தொகை. இது போட்ட உடனே இது ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, அவரால் தரவே முடியாது, அவருக்கு வந்து இதை வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன அனைவரும் என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, தகுதி வாய்ந்தவருக்கு மட்டும் கொடுக்குறாரு, மீதி யாருக்கும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி இது 10 வருட அறிவிப்பாக இருந்தது. மகளிர் உரிமை தொகை என்பது 10 வருட அறிவிப்பாக இருந்தது. ஆனால் ஆட்சி வந்து 2 வருஷத்துல 2023 செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இதை அறிவிக்க போகிறார். ஆனால் செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதியே சொல்லப்பட்ட அனைத்து மகளிர் அக்கௌண்ட்டுக்கும் 1000 ரூபாய் போய்விட்டது. இது நாட்டிலேயே முதல் முறை. இந்த மாதிரி ஆர்கனைஸ்டா ஒரு விஷயம் போறது நாட்டிலேயே முதல் முறை. அதை பார்த்து மீதி இருக்கிற நம்ம எதிராளிகள்லாம் பயந்தாங்க, என்னடா நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ன பிம்பம் கட்டமைத்தாங்கன்னா, ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி சில சில பெண்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கட்டமைச்சாங்க. ஆனா தமிழ்நாட்டு மகளிர் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. காரணம், ஏற்கனவே 850 ரூபா கிட்ட அவங்க சேவ் பண்றாங்க, இந்த 1000 ரூபாய் சேர்ந்துச்சு, 1880 ரூபாய் சேமிக்க ஆரம்பித்தார்கள். இந்த 1880 ரூபாய் சேமிக்க ஆரம்பித்தவர்கள் வருடத்திற்கு கிட்டத்தட்ட சும்மா நீங்க சிந்திச்சு பார்த்தாலும் 20,000 ரூபாய் ஒரு குடும்பம் வருடத்திற்கு சேமிக்க ஆரம்பித்தது. இது என்ன ஆகும், நாட்டில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் புழங்க ஆரம்பித்தது. அடுத்ததாக நமக்கு எல்லாருக்குமே தெரியும் காலை உணவு திட்டம். உண்மை சொல்ல போனா கனடா நாட்டில இருந்து இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த நாட்டில் வந்து போய் வந்து அவங்க அமல்படுத்தினாங்கிறதே யாருமே உண்மை சொல்ல போனா இது யோசிக்க கூட மாட்டாங்க. ஸோ இவ்வளவு ஒரு தொலைநோக்கு பார்வையில் ஒரு காலை உணவு திட்டம் ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறாரு. அங்கே நிறைய பேர் நம்மளும் நிறைய இதில் பார்த்துருப்போம். சின்ன குழந்தைங்கள்லாம் நாங்கள் வந்து இவ்வளோ நாளாக சாப்பிடாம வந்தோம், வெறும் தண்ணி குடிச்சிட்டு வருவோம், எங்கள் அப்பா அம்மா வந்து காலையிலே வேலைக்கு போயிடுவாங்க, சாப்பாடு கிடையாது, எங்கள் அப்பா பன்னு வாங்கி கொடுத்துட்டு போவார், அவ்வளோதான் எங்கள் உணவு, காலைல டீ மட்டும் குடிச்சிட்டு வந்தேன். சில குழந்தைங்க அசம்பிளியில் வந்து மயங்கி விழுறது, ஒழுங்காக கிளாஸுக்கு வராதது, காலை உணவு இல்லாததுனால கிளாஸுக்கு லேட்டாக வர்றது, ஆல் these things குறைய ஆரம்பிச்சது. இதை விட ரொம்ப முக்கியம், மதிய உணவுக்காகவே பள்ளிக்கூடத்துக்கு வந்த பலர் காலை உணவுக்காகவும் பள்ளிக்கு வர ஆரம்பித்தனர். அதனால டிராப் அவுட் குறைந்தது, நம்ம குழந்தைகளுக்கான எஜுகேஷனோட இது அதிகமாச்சு.
இது எந்த வகையில வந்து தமிழ்நாட்டுக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னா, காலை உணவுக்காக செலவு பண்ண வேண்டிய ஒவ்வொரு குடும்பத்தின் செலவும் இதனால் குறைந்தது. அது 500 ரூபான்னு வச்சுக்கிட்டாலுமே வருடத்துக்கு 6000 ரூபாய்க்கு மேல் அது கிட்டத்தட்ட 26,000 ரூபாய்க்கு மேல ஒவ்வொரு குடும்பமும் சேமிக்க ஆரம்பித்தது. அடுத்ததாக அவர் செய்த மிகப்பெரிய சாதனை, திராவிட மாடல் அரசின் மிக மிக முக்கியமான சாதனை நான் முதல்வன் திட்டம். நான் முதல்வன் திட்டம் பத்தி எல்லாருமே சொல்றாங்க, அது கெரியர் கைடன்ஸ் தானே, அதுல என்ன பெருசா நமக்கு சொல்ற மாதிரி இருக்கு, எல்லாம் அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய இதையும் அதை பேசிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட அரசு பள்ளியில படித்த 901 மாணவர்கள், 900க்கு மேல குழந்தைகள் வந்து உயர்கல்வியில, அதுவும் அதாவது இந்தியாவிலே மிகச்சிறந்த உயர்கல்வி பயிலும் இடத்துக்கு வந்து போக ஆரம்பிச்சாங்க. அப்போ இந்த மிகச்சிறந்த இதுக்கு போகிறதுல ரொம்ப முக்கியமா ஐஐடி, இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிக்கு 47 குழந்தைகள் அரசு பள்ளி குழந்தைகள் போயிருக்கிறாங்கிறது ரெக்கார்டு. Because வெறும் 45%க்கு உள்ள இருந்த இந்த நிலைமை 2021ல 2023க்கு அப்புறம் 75% மாறுச்சு. அதுக்கு மிக முக்கியமான காரணம் டேட்டா வைஸ் அவங்க எடுத்து சொன்னது நம்ம நான் முதல்வன் திட்டம். அடுத்ததாக மிகப்பெரிய ஒரு திட்டம் கொண்டு வந்தது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில புதுமை பெண் திட்டம், Tamil புதல்வன் திட்டம். இதுலயும் வந்து சமூக நீதியோட சமத்துவத்தோட ஆண் பாலும் பெண் பாலும் இணைந்தே இந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு இதை கொண்டு வந்தார். புதுமை பெண் திட்டத்துல என்ன சார் பெரிய இதுன்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளி முடித்து அரசு கல்லூரிகளிலோ கல்லூரிக்கு பயிலும் மாணவ மாணவர்களுக்கு வந்து அவர் 1000 ரூபாய் மாதம் கொடுத்தார். மீண்டும் அதே கால்குலேஷன் வர, நான் உங்களை விட்டது வந்து மாதம் 24 25,000 ரூபாய் வருஷத்துக்கு சேவ் பண்ற விஷயத்தை கொண்டு வந்தேன். இதை கால்குலேட் பண்ணீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ அரசு பள்ளியில் பயின்று விட்டு அது அரசு கல்லூரிக்கோ உயர்கல்விக்கோ போகும்போது மாதம் 1000 ரூபாய் வருதுன்னா 12,000 ரூபாய். இந்த 24,000 ரூபாயில இது கொடுக்காம இருந்திருந்தா, அரசு இந்த திட்டத்தை கொடுக்காம இருந்திருந்தா அந்த 24,000 ரூபாயில 12,000 ரூபாய் கழிந்து போயிருக்கும். அது மேலேயே அது கழிந்து போயிருக்கும். அது இல்லாம அதுவும் சேர்ந்ததனால் அந்த குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட 36,000 ரூபாய் வருடத்திற்கு சேமிப்பு. இது எல்லாம் என்ன காட்டுதுன்னா, upliftment of society and empowerment of each and every families and முக்கியமா எம்பவரிங் உமன். இதுதான் நம்மளுடைய எதிராளிகளின் மிகப்பெரிய பிரச்சனை. இவர் எப்படி இதை வந்து செய்தார்? இவ்வளவு தொலைநோக்கு பார்வை கொண்ட விஷயங்கள்லாம் திராவிட மாடல் அரசு எப்படி செய்ததுன்னு கேட்டீங்கன்னா, நாம திமுக அரசின் வழக்கமான சில ரொம்ப முக்கியமான சில திட்டங்கள் நம்ம அது வந்து நீங்க எந்த திட்டம் வேணா எடுத்துக்கொள்ளலாம். மிக முக்கியமான திட்டங்களின் தொடர்ச்சியில இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற விஷயம் எது, அதுதான் சொல்றேன் இல்லையா, பரிணாம வளர்ச்சியில எதெல்லாம் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற நிலையில் அந்த முன்னேற்றத்துக்காக எதெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதை சிந்திப்பது தான் திராவிட மாடல் ஆட்சியின் மிக முக்கியமான விஷயம். அடுத்ததா நாம இப்போ சமீபத்துல பார்த்தது பெற்றோர் இல்லா குழந்தைகள் அவங்க என்ன செய்வாங்க, இதை வந்து ஒரு மாநிலத்தின் முதல்வர் சிந்தித்ததாக எனக்கு தெரிந்த வரலாறு இல்லை. அது எந்த மாநில முதல்வராக இருக்கட்டும், தமிழ்நாட்டை ஆண்ட எந்த முதல்வராக இருக்கட்டும், பெற்றோர் இல்லா குழந்தைகளுக்கான அன்றாட செலவுகளுக்கோ அவர்கள் மாத செலவுகளுக்கோ சிந்தித்ததாக வரலாறு இல்லை. இது எப்படி இதை வந்து யோசிக்கணும்னா, கோவிட் டைம்ல, மீண்டும் அங்கே போறேன், கோவிட் டைம்ல வந்து பெற்றோர் இல்லா குழந்தைகளுக்குன்னு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் 3000 ரூபாய் கொடுத்தாரு. இது பலருக்கு நினைவு இல்லாம இருக்கலாம். இந்த மாதிரி நினைவே இல்லாம பல திட்டங்கள் இருக்கு, அதை நான் நினைவுபடுத்துறேன். 3000 ரூபாய் கொடுத்தாரு. அப்போ கொரோனாவில் இறந்த பெற்றோர்களுக்கான குழந்தைகளுக்கு மட்டுமா இந்த சலுகை, அரசு அவங்களுக்கு மட்டுமா செய்யணும் ஒரு கேள்வி வரும்போது, இல்லை, பெற்றோர் இல்லா அனைத்து குழந்தைகளுக்கும் இது சென்று சேர வேண்டும் என்று இந்த வருடம் முக்கியமாக நேற்று செப்டம்பர் 15 இந்த திட்டத்தை அன்பு கரங்களாக தாயுமானவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். இதுல மருத்துவத்துறையில நான் சொல்ல வேண்டிய சில மகத்தான திட்டங்கள் வந்து நம்ம மக்களை தேடி மருத்துவம்னு ஒரு விஷயங்க. கோவிட் டைம்ல என்ன ஆச்சு, பல பேர் வந்து வேலை இழந்து போனாங்க, அவங்களுடைய அன்றாட செலவுக்கு காசு இல்லாம போச்சு, வேலைகள் இல்லாததுனால அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை பொருளாதாரம் எல்லாமே நசுங்கி போச்சு. இந்த விஷயத்துல அவங்க மருந்துகள் வாங்குறதுக்கான அந்த இதுவும் இல்லாம போன காரணத்தினால நிறைய பேர் மருந்துகள் இல்லாம அவங்களுடைய வாழ்வியல் நோய்களான சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு இதெல்லாம் பெரும் பிரச்சனையா இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா முக்கியமா இதய நோய்க்காக, மூளை நோய்க்காக, நீரிழிவுக்காக எடுக்கக்கூடிய மருந்துகள் வாங்குறதுக்கு அவங்களுக்கு வந்து பொருளாதார நிலை வந்து உதவாத போது என்ன செய்வது என்று அறியாமல் இருந்த நேரத்துல மக்களை தேடி மருத்துவம், ஒவ்வொரு வீட்டுக்கும் மருந்துகளும் மருத்துவரும் தேடி போவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கு நிலைமைக்கு எத்தனையோ லட்சம் குடும்பங்கள் மக்களை தேடி மருத்துவத்தால் பயன்பெறுகின்றன என்பது டேட்டா ரெக்கார்ட். அடுத்ததாக நம்மை காக்கும் 48. இந்த நம்மை காக்கும் 48 வந்து யூகேல இருக்கிற NHS வந்து இதை பத்தி யோசிச்சாங்க, இப்படி ஒரு திட்டம் செய்ய முடியுமா? காரணம், நாம எந்த ஊர்ல இருந்தாலும் எந்த பகுதியில இருந்தாலும் சாலை விபத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் அருகில் இருக்கக்கூடிய எந்த மருத்துவமனையாக இருந்தாலும், அது அரசு மருத்துவமனையும் கிடையாது, எந்த மருத்துவமனையாக இருந்தாலும் நீங்க போகும்போது முதல் 48 மணி நேரத்துக்கு உங்களுக்கு அளிக்கக்கூடிய துரித சிகிச்சை, அந்த உயிர்காக்கும் துரித சிகிச்சை இருக்கு இல்லையா? ஏன்னா இப்ப ரோட்ல ஆம்புலன்ஸ் போனாலுமே அனாவசியமாக கேள்வி கேட்கும் எதிராளிகள் இருக்கும்போது எங்க அடிபட்டு கொண்டு போனாலும் முதல் 48 மணி நேரத்துக்கு ஆகக்கூடிய அனைத்து செலவுகளுக்கும் கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய், அதை இப்போ 3 லட்சம் ரூபாய் உயர்த்திருக்காங்க. 2 லட்சம் ரூபாய் அரசே பொறுப்பேற்கும் சொல்லிட்டு கொடுத்த தாயுமானவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அடுத்ததாக நாம ரொம்ப முக்கியமான அடுத்த விஷயம், Tamil சார்ந்த விஷயத்துக்கு வந்து திராவிட மாடல் என்ன செய்தது? கீழடின்னு ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே இதை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், இதை பற்றி நிறைய செய்திகள் நாம படித்திருப்போம். கடந்த எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் வந்து அந்த இடத்த வந்து சைக்கிள் ஸ்டாண்டுக்கு வாடகை கொடுத்துட்டாங்க. இது யாருக்காவது தெரியுமா? அந்த இடம் வந்து எந்த விஷயமுமே முன்னெடுக்காம அதை அப்படியே மூடி வைத்து விட்ட விஷயத்தை தோண்டி எடுத்து, முக்கியமா 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு காலத்திலே Tamil இருந்திருக்கிறது. அந்த விஷயத்தை கொண்டு வந்து உலகத்துக்கே அதை காமித்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதுல அடுத்ததாக என்னெல்லாம் வந்து அவர் யோசித்தார்? நான் இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம். சாலை விபத்திலேயோ இல்லைன்னா திடீரென உயிரிழந்து விட்டவர்கள் அவர்களுடைய உறுப்பு தானம் செய்தால் அவர்களுக்கு அரசு மரியாதை தர விஷயம் வந்து திராவிட மாடல் ஆட்சியில கொண்டு வந்தாங்க. இது எனக்கு தெரிந்து எந்த நாட்டிலுமே இல்லை. இப்போ சமீபத்தில் வேற ஒரு சில மாநிலங்களும் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. பட் அதுக்கு அச்சாணி போட்டது, அதுக்கு முதல்ல வந்து அதை அறிவித்தது மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஒருவர் உறுப்பு தானம் செய்கிறார் என்றால் அவரால் அந்த அவர் உடலில் இருந்து 5 6 உறுப்புகள் எடுக்கப்பட்டால் 5-6 உயிர்கள் அவருடைய உறுப்பால் காப்பாற்றப்படும். அந்த 5-6 உயிர்களை அவர் காப்பாற்றியதால் அவருடைய உடலுக்கு அரசு மரியாதை தரப்படும். இந்த அரசு மரியாதை தரப்படும் விஷயத்தை விடுங்க, இந்த ஒரு விஷயத்துக்காக எத்தனை பேர் முன் வந்து தானாக உடல் உறுப்பு தானம் செய்வாங்க இல்லையா? அது எத்தனை பேருடைய உயிரை காக்கும் விஷயம் இருக்கு இல்லையா? இந்த விஷயத்தை ஒரு மாநில முதல்வர் யோசித்திருக்கார் என்றால் அவருடைய ஆழ் மனசுல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கும், எவ்வளவு உயர்ந்த எண்ணங்கள் இருக்கும். இதை தான் நாம ரொம்ப முக்கியமா பார்க்கணும். இதெல்லாம் வந்து வெளியே அறியப்படாத, வெளியே தெரியாத பல திட்டங்களான நாம பார்க்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம். அடுத்ததாக பெண்கள் விஷயத்துல இப்போ நிறைய பேர் நம்ம எதிராளிகள் சொல்லக்கூடிய விஷயம் வந்து பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லை, அது இல்லை, இது இல்லை. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவங்களுடைய சொல்ற விஷயத்துக்கு அப்படியே பேரடாக்ஸ், அப்படியே அயனியா என்னன்னா, தமிழ்நாட்டில தான் பெண்களுக்கு விடியல் பயணம். எத்தனையோ லட்சம் பெண்கள், எத்தனையோ கோடி, கணக்குப்படி பார்த்தா 770 கோடி முறை பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் பண்ணிருக்காங்க என்பது ரீசன்ட் டேட்டா. 77 முறை இல்லை, 777 முறை இல்லை, 77 லட்சம் முறை இல்லை, 770 கோடி முறை பயணிச்சிருக்காங்க விடியல் பயணத்துல. இரண்டாவது, தமிழ்நாட்டில் தான் இந்தியாவிலேயே இண்டஸ்ட்ரீஸ்க்கு எம்ப்ளாய் பண்ணிருக்கிற உமன் 45%க்கு மேல தமிழ்நாட்டில் தான் அதிகம். 100 பேர் இந்தியா முழுக்க இருக்காங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை செய்யற உமன், அதாவது அவ்வளவு தூரம் உமன் எம்பவர்மெண்ட் இருக்கிற ஸ்டேட் Tamilnadu. 45% தொழிற்சாலைகளில் பணிபுரியும் பெண்களுடைய எண்ணிக்கை தமிழ்நாட்டில் அதிகம். மூன்றாவது மிக முக்கியமா உயர்கல்வி படித்துவிட்டு ஆராய்ச்சி கல்வி செல்லும் பெண்களின் இதுல வந்து தமிழ்நாடுடைய பெண்கள் தான் அதிகம். இவ்வளவு பெரிய ஸ்டேட்ல இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கும்போது தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு வந்து சரியில்லை, தமிழ்நாட்டு பெண்கள் பாதுகாப்பு சரியில்லைன்னு சொல்ற ஆட்களுக்காக இன்னொன்று சொல்கிறேன். தாயுமானவர் செய்த மிகப்பெரிய விஷயம் தோழி விடுதி, பெண்களுக்கான தோழி விடுதி. இது கிராமங்களிலிருந்து நகரம் நோக்கி வரும் பெண்களுக்கு, அதாவது வீட்டில் வந்து வளர்ந்துட்டு ஒரு சென்னை மாதிரி ஒரு இடத்துக்கு, திருச்சி மாதிரி ஒரு இடத்துக்கு, ஒரு நகரமயமாக்கல் இடத்துக்கு வரும்போது பல பெண்களுக்கு அச்சம் இருக்கலாம். ஆனால் அரசு சார்ந்த ஒரு பாதுகாப்பான இடம் இருந்தால், அரசே நடத்தும் ஒரு பாதுகாப்பான இடம் இருந்தால் அந்த இடத்திற்கு தைரியமாக பெண்கள் வருவார்கள் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை கருத்தில் கொண்டு தோழி விடுதி அதில் ரொம்ப முக்கியம். சென்னை வர பெண்கள் வந்து அது வந்து அவங்க பொருளாதார சம்பந்தமாக வருவாங்க. இங்கே சம்பாதிக்கக்கூடிய பல விஷயம் இங்கே கொடுக்கக்கூடிய வாடகைக்கு இதுக்கே வந்து செலவாகி போகும். அந்த மாதிரி நேரத்தில் தோழி விடுதின்னு ஒன்று ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்லையோ இல்லைன்னா ஒரு மானிய விலையோ அவங்களுக்கு வந்து ஓகே அம்மா, ஓகே ஓகே இதில் வந்து அதை வந்து நமக்கு கிடைக்கும் போது அது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை தோழி விடுதியில் தங்கும் இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு பெண்களும் அறிவார்கள். தோழி விடுதியில் இருக்கும் பெண்களின் பெற்றோர்களுக்கும் அந்த விஷயம் கண்டிப்பாக தெரியும். ரொம்ப முக்கியமா நம்ம பள்ளி கல்வித்துறை, ஏன்னா நமக்கு சேர வேண்டிய எஸ்எஸ்ஏ ஃபண்ட் சொல்லக்கூடிய எந்த விதமான ஃபண்ட்ஸும் ஒன்றிய அரசு இதுவரை தரவில்லை. இந்தியை நீங்கள் ஒப்புக்கொண்டால் நாங்கள் கொடுப்போம்னு சொன்னாங்க. இந்தியை நீங்க 2000 கோடி இல்லை 20,000 கோடி கொடுத்து ஒப்புக்கொள்ள சொன்னா நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன்னு முதல்வர் அவர்கள் தீர்க்கமாக தீரராக நின்று விட்டார். அப்பமும் அந்த அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் மாணவிகளுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை கொடுக்காம இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும், பள்ளி கல்வித்துறை எவ்வளவு சீரிய நோக்கில் வந்து நம்ம அரசு பள்ளிகளை கொண்டு போய் நம்ம நம்ம தினம் தினம் பார்க்கலாம். உதாரணமா உங்க ஊர்ல இருக்கிற இப்போ இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல போய் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு மாடல் ஸ்கூல்ல வந்து ஸ்மார்ட் போர்டு இருக்கும். இது வந்து வேற எந்த மாநிலங்களையும் நம்ம பார்க்காத விஷயம் தமிழ்நாட்டில் மட்டும் மிக தெளிவாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று டிஎன் ஸ்பார்க், Tamilnadu ஸ்பார்க்னு ஒரு திட்டம் இருக்குங்க. அதுல வந்து Tamil Nadu school programme for artificial intelligence and அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காகவும் ரொபாட்டிக்ஸ்க்காகவும் இது பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ஸ்கூல் அது. அந்த மாதிரி ஸ்கூல்ஸில் இருக்கிற Tamilnadu ஸ்பார்க் ப்ரோக்ராம் ஆகட்டும், கிரீன் ஸ்கூல்ஸ் ப்ரோக்ராம் ஆகட்டும், இதெல்லாம் வந்து உலகளாவிய சிந்தனையை இன்று என்ன அப்டேட்ல இருக்கு, குளோபலா இன்னைக்கு எதை பத்தி பேசிட்டு இருக்காங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன, ரொபாட்டிக்ஸ்னா என்ன, டேட்டா சயின்ஸ்னா என்ன, இந்த விஷயத்த பள்ளிக்கூடங்கள்லேயே, அதுதான் ரொம்ப முக்கியம், பள்ளிக்கூடங்கள்லேயே அந்த குழந்தைகளுக்கு வந்து இன்ட்ரோடக்ஷன் கொடுத்து அதை பற்றியான விஷயங்களை விவரித்து அதுக்கான தனி ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சு டிஎன் ஸ்பார்க்குன்னு கொண்டு போற விஷயமாகட்டும், கிரீன் ஸ்கூல்ஸ்க்குன்னு முக்கியமாக சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயம், என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் விஷயத்தையே கூட பள்ளிக்கூடத்திலே கொண்டு வர விஷயம் என்பதெல்லாம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை அடித்து சொல்லலாம். இவ்வளவு நமக்கான கிரைசிஸ் இவ்வளவு இருக்கு, நமக்கான ஃபண்ட்ஸ் ஒழுங்கா வர்றது இல்லை, நமக்கு எந்த விஷயமே பண்றது இல்லை. ஆனாலும் வெளிநாட்டில் இருந்து நம்ம நாட்டிற்கு வந்த இலங்கை தமிழர்களாகட்டும், இது ரொம்ப முக்கியமான விஷயம், அவர்களின் மறுவாழ்வு மையத்துல அவர்களுக்கு தேவையான திறன் பயிற்சி, அவர்களுக்கான விளையாட்டு போட்டிகள், அவர்களை வந்து தேசிய அளவில் அவங்கள வந்து விளையாட்டு போட்டியில் கலந்து கொள்ள வைக்கிறதாகட்டும், எல்லாத்தையும் அவங்களுக்கு வீடு கட்டி கொடுப்பது, அவருடைய அன்றாட வேலைகளுக்கான உதவிகள் செய்வது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மட்டும் இல்லை, வெளியில நாட்டிலிருந்து வந்து இங்கே நம்மளுடைய மறுவாழ்வு மையத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அனைத்திலும் முக்கியமாக கடைசியா ஒரு விஷயம் சொல்றேன், இதுவரை யாருமே சிந்திக்காதது மாற்றுத்திறனாளிகள். மாற்றுத்திறனாளிகளை பத்தி எனக்கு தெரிந்து, அதாவது ஒரு ரொம்ப மார்ஜினலைஸ்டு ஒரு செக்ஷன்னா அவங்க தான். நம்ம வாழ்கிற நம்மளுக்குள்ளேயே வந்து ஒரு மார்ஜினலைஸ்ட் பீப்புள், அவங்கள பற்றி நாமளே வந்து பெருசாக ஒரு கேர் அண்ட் கன்சர்ன் நமக்கு இருக்குமான்னு நமக்கு சொல்ல முடியாது. பட் ஒரு முதல்வர் மாற்றுத்திறனாளிகளையும் அவர்கள் மனதில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்தார். அதில் மிக முக்கியமானது மெரினாவில் அவங்க பீச்சுக்கு போகிறதுக்கான விஷயம் கூட பார்த்து செய்தார். அடுத்ததாக அவர்களுக்கான அங்கீகாரம், உள்ளாட்சியில் அவர்களுக்கான அங்கீகாரம். முன்னெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களுக்கு டிசேபிள்டு சர்டிஃபிகேட்னு ஒன்று வாங்குறது இருக்குங்க. அந்த டிசேபிள்டு சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு அவங்க போய் உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து க்யூவில் நிற்பாங்க, இல்லைன்னா வீல் சேரில் போய் நிற்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவர்களே அவர்களுக்கான அவர்கள் இனத்துக்கான அந்த அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கான அங்கீகாரம் கொடுத்திருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். முக்கியமா ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ்னு ஒரு வைரஸுங்க. ஒரு டாக்டர்னால இதோட நான் இதை முடிக்கிறேன். ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ் ஒரு வைரஸ், அது வந்து நம்ம கர்ப்பப்பை வாசல் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஒரு நோய். அந்த ஹியூமன் பேப்பிலோமா வைரஸ்க்கு வேக்சின் இருக்குங்க. ஆனால் அது கொஞ்சம் விலை அதிகம். அஃபோர்டபுள் ஆட்கள் மட்டும்தான் அந்த வேக்சின் போட்டுக்க முடியும். பட் தமிழ்நாட்டில் வந்து அந்த வேக்சினை யூனிவர்சல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் கூட இது பண்ணி மெர்ஜ் பண்ணி அந்த வேக்சினை இலவசமாக போட முடியும். காரணம், 20 வருடங்களுக்கு பிறகு, 25 வருடங்களுக்கு பிறகு Tamilnadu என்னும் மாநிலத்தில் உலகத்திலேயே கர்ப்பப்பை வாசல் புற்றுநோய் இல்லாத மாநிலமாக மாற்ற முடியும் என்பதை சாதித்து காட்டியிருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இந்த திராவிட மாதம் கொண்டாடுகிறோம் என்றால் எனக்கு தெரிந்து திராவிட மாதம் என்பது ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டிய விஷயம், ஒவ்வொரு மாதம் கொண்டாட வேண்டிய விஷயம். திராவிட மாடல் ஆட்சியின் நீட்சியாக அடுத்த 5 ஆண்டுகளில் என்னெல்லாம் செய்ய போகிறார் என்பதை திருச்சி மாநாட்டில் 2021 மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். மீதம் இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவரால் இயன்ற வரை அவர் சக்தியை மீறி செய்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. நன்றி.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.